இந்த நாளிலையும் ஆண்டவருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்வது மிக மிக சந்தோஷமாக இருக்கிறது. தேவ ஜனமே, பரலோகத்துக்கு போகிற இந்த பிரயாணம் நம் வாழ்க்கையிலே ஆண்டவர் எப்படியாக அந்த கிரியை அவர் ஆரம்பிக்கிறார். வேதத்தை நாம் பார்க்கிறோம். ரோமர் ஒன்றாவது அதிகாரம் பதினாறு பதினேழாவது வசனம் வாசிப்போம்.
கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பெலனாய் இருக்கிறது. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது.
ஸோ இங்கே நாம் என்ன பார்க்கிறோம்? இந்த சுவிசேஷ விஷயத்திலே தேவ ஜனமே, ரட்சிப்பும் நீதியும் வெளிப்படுத்துகிற சுவிசேஷம் ரெண்டுத்தையும் வெளிப்படுத்துகிறது. ஏன்னா வேதத்தின்படி ரட்சிப்பும் நீதியும் சேர்ந்து விளைய வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுதோ நாம் ஒத்துக்கொள்வோம். அநேகர் என்ன சொல்கிறாங்க அது நமக்கு தேவையில்லை. ஏனால் வேதத்திலே நாம் பார்க்கிறோம், ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாவது அதிகார ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், அநேகர் வசனத்தை புரட்டுறாங்க. ஸோ வசனம் புரட்டப்படுகிற விஷயத்திலே அநேக வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். அநேக இடத்திலே தேவன் வெளிப்படுத்துகிறார். வசனம் என்ன சொல்லுகிறதோ நாம் அதை ஏற்றுக்கொள்வோம். எத்தனை பேர் இதை ஒத்துக்கிறாங்க என்றால், ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? சுவிசேஷம் என்றால் அந்த சுவிசேஷத்தின் மூலமாக ரட்சிப்பும் நீதியும் வெளிப்பட வேண்டும். இது இந்த செய்தி நேரம் ஒரு சுருக்கமான நேரமாக இருக்கிறபடியால் அதிகமாக ஒரு ஒரு வார்த்தை குறித்து விளக்கம் சொல்ல முடியாது. ஆனால் முக்கியமாக நாம் இப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தை முதல்ல எந்த விதத்திலே நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஸோ நம்ம எல்லாருமே இதை புரிஞ்சுக்கணும். இந்த ரட்சிப்பும் நீதியும் வெளிப்படுத்துவது தான் சுவிசேஷம். ஆனால் கலாத்தியர் ஒன்று ஆறுலேருந்து ஒம்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே வேதம் சொல்லுகிறது, வாசிமா.
உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்திற்கு திரும்புகிறதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன். வேறொரு சுவிசேஷம் இல்லையே. சிலர் உங்களை கலக்கப்படுத்தி கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாய் இருக்கிறார்களே அல்லாமல் வேறல்ல. நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்தில் இருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன்.
தெய்வ ஜனமே, இங்கே நாம் என்ன பார்க்கிறோம்? சுவிசேஷமே புரட்டப்படுகிறது. இப்போ தமிழில் பிரசங்கிக்கிற நானும் மகள் தமிழில் வாசிக்கிறவங்க நம்ம ரெண்டு பேருக்குமே ஆக்சுவலாக தமிழில் அதிகமாக நமக்கு பழக்கம் இல்லை எழுத படிக்க. அதனால் ஆண்டவருடைய சுத்த கிருபை தமிழில் பேச வைத்து கொண்டிருக்கிறார், வாசிக்க வைக்கிறார். ஆகையால் ஏதாவது தவறுகள் இருந்தால் தயவுசெய்து மன்னிச்சிடுங்க. ஸோ இங்கே நாம் என்ன பார்க்கிறோம்? தெளிவாக வேதம் சொல்லுகிறது, சுவிசேஷம் புரட்டப்பட்டாச்சு. ஆனால் இங்கே பவுல் சொல்லுகிறார், நாங்களே வந்து நம்ம சொன்ன சுவிசேஷத்துக்கு மாறாக நாங்களே வந்து சொன்னால், பவுல் தன்னை குறித்து சொல்றார், இல்லை வானத்திலிருந்து தூதர்கள் வந்து சொன்னாலும் சரி, வேற எந்த மனுஷனும் சொன்னாலும் சரி, அவங்க சபிக்கப்பட கடவர்கள். ஸோ சுவிசேஷத்தை புரட்டக்கூடாதுங்க. ரட்சிப்பும் நீதி ரெண்டுத்தையுமே வெளிப்படுத்துகிற சுவிசேஷம் நம்ம எல்லாருக்கும் தேவை. இதுதான் நாம் மற்றவர்களுக்கும் சொல்ல வேண்டும். ரோமர் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது,
நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும்.
ஸோ நீதி உண்டாக வேண்டும், ரட்சிப்பும் உண்டாக வேண்டும். இது ரெண்டும் உண்டாக வேண்டும் நம்முடைய வாழ்க்கையிலே. இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து மதிக்கணும். சில பேர் சொல்கிறாங்க, சரி முதல்ல நம்ம வந்து நம்ம வாழ்க்கையில ரட்சிப்பின் கிரியை ஆரம்பிக்கட்டும், அதுக்கப்புறம் நீதியை பற்றி பார்க்கலாம். இல்லை தேவ ஜனமே, ரட்சிப்பும் நீதியும் சேர்ந்து விளையணும் தான் வேதம் சொல்லுது. ஆண்டவர் தான் இதை உண்டாக்கி இருக்கிறார். ஸோ நம்ம வாழ்க்கையிலே ரட்சிப்புண்டாக வாயினாலே இயேசுவை ரட்சகராக அறிக்கை பண்ணுறோம். நீதி நம் ஹிருதயத்திலே உண்டாகும்படி நாம் விசுவாசிக்க வேண்டும். ஸோ அந்த நீதி குறித்து வேதம் என்னெல்லாம் சொல்லுதோ அதுக்கு முதலிடம். ஏன்னா முதலாவது நீதி ராஜ்யத்தை தேடுன்றார். ஸோ ராஜ்யம் என்றால் என்ன? ரோமர் பதினாலில் பதினேழாவது வசனம், அது புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதி, சமாதானம், பரிசுத்தாவின் சந்தோஷம். ஸோ வேதத்தில் நாம் பார்க்கும்போது ஏசாயா நால்வத் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டு ஒன்பதாவது வசனம் வாசிங்க.
வானங்களே உயர இருந்து சொரியுங்கள், ஆகாய மண்டலங்கள் நீதியை பொழிய கடவது. பூமி திறவுண்டு ரட்சிப்பின் கனியை தந்து நீதியும் கூட விளைவதாக. கர்த்தராகிய நான் இவைகளை உண்டாக்குகிறேன். மண்ணோடுகளுக்கு ஒத்த ஓடாயிருந்தும் தன்னை உருவாக்கினவரோடே வழக்காடுவன் வழக்காடுகிறவனுக்கு ஐயோ. களிமண் தன்னை உருவாக்கினவனை நோக்கி என்ன செய்கிறாய் என்று சொல்லத்தகுமோ? உன் கிரியையானது அவருக்கு கைகள் இல்லை என்று சொல்லலாமோ?
ஸோ பார்த்தீங்களா, இங்கே தேவன் எவ்வளோ ஒரு வைராக்கியத்தோடு அவர் பேசுகிறார். இயேசு மேலே எடுத்துக்கொள்ளப்பட்டு இப்பொழுது தேவனுடைய வலது பாசத்தில் உட்கார்ந்து பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அவர் நமக்கு நீதியை வர்ஷிக்கிற தேவனாயிருக்கிறார். இப்பொழுது நம்மை நீதிமானாக்குகிறவர். ஆகையால் வானங்கள் திறந்து நீதி பொழிய கடவது, பூமி திறவுண்டு ரட்சிப்பின் கனி தந்தது என்று சொல்லும் பொழுது இயேசு எவ்வண்ணமாக அவர் சிலுவை சுமந்து அந்த பாடுகளை கடந்து போய் அவர் மரித்து உயிரோடு எழுந்தார். அவர் அடக்கம் பண்ணப்பட்டாலும் அது திறந்தது. அவர் அந்த சல் அந்த ரட்சிப்பு நம் வாழ்க்கையிலே உண்டு பண்ணும்படியாக இயேசு மரித்தவரிலிருந்து எழுந்தார்.
ஸோ இங்கே வேதத்திலே பார்க்கிறோம், இந்த நீதி ரட்சிப்போடு சேர்ந்து விளையணும். இந்த ரட்சிப்பின் வார்த்தையை சொல்லும் பொழுதே நீதியை குறித்தும் சொல்லணும். ரட்சிப்பின் வார்த்தையை கேட்கும் பொழுதே நீதியை பற்றி வேதம் என்ன சொல்லுதோ அதை ஏற்றுக்கொள்ளணும். இது ரெண்டும் சேர்ந்து விளையணுங்க. இதை வந்து அசட்டை செய்கிறவங்களை பார்த்து வைராக்கியத்தோடு அவர் சொல்றார், இதை நான் உண்டாக்கினேன். ரட்சிப்பும் நீதி என்ற வார்த்தை நான் உண்டாக்கினேன். அந்த வார்த்தை மூலமாக அந்த நடப்பிக்க வேண்டிய கிரியைகள் உண்டு. எப்படி ரட்சிப்பின் வார்த்தை மூலமாக தேவன் நடப்பிக்க வேண்டிய கிரியைகள் செயல்படணுமோ, அதே போல நீதி என்கிற வார்த்தை மூலமாக தேவன் என்னெல்லாம் நமக்குள்ள கிரியை செய்யணுமோ அதை செய்யணும். அதனால் இன்னைக்கு என்ன ஆச்சு? நீதி பயங்கரமாக அசட்டை செய்யப்படும் அசட்டை பண்ணுறாங்க. ஆகையால் ஆண்டவர் வைராக்கியத்தோடு சொல்லுகிறார், மண்ணோடு ஒத்த ஓடாயிருந்து தன்னை உருவாக்கினவரோடு வழக்காடுவனுக்கு வழக்காடுறவனுக்கு ஐயோ. நம்ம எவ்வளோ கவனமாக இருக்கணும் தேவச்சனமே. இதே ஏசாயா நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் அவர் சொல்லுகிறார். அவர் சொல்றார், நான் ரகசியமான இடத்துல பேசல, அந்தகார இடத்துல நான் பேசல. அப்புறம் அவர் சொல்லுகிறார், உங்களை நான் வீணாய் என்னை தேடுன்னு நான் சொல்லலை. அவர் சொல்றார், யாக்கோபின் சந்ததிக்கு நான் நீதியை பேசி யதார்த்தமானவைகளை அறிவிக்கிற கர்த்தர். வீணாய் தேடுவது, அவரை தேடினாலும் அது வீணாய் போதும். ஏன்னா அவர் நீதியை குறித்து பேசுகிறதை, யதார்த்தமானவைகளை பேசுகிறதை வார்த்தையை கொண்டு அதை நாம் அசட்டை செய்யக்கூடாது. அப்போ ஆண் ஆண்டவரை தேடினாலும் அது வீணாய் போகிறது. யாக்கோபின் சந்ததிக்கு அவர் சொல்லுகிறார், சபைக்கு சொல்லுகிறார். ஏசாயா நாற்பத்தி ஆறு பன்னிரெண்டு சொல்லுது, முரட்டு இருதயமுள்ளவர்களே, நீதிக்கு தூரமானவர்களே. தெய்வ ஜனமே, இயேசு வந்த காரணமே நம்முடைய சுவாபங்களை மாற்ற. அதுதான் சத்தியம். பழைய மனுஷனை களைத்து போட்டு புதிய மனுஷன், அவருடைய நீதியிலே அவருடைய பரிசுத்தத்திலே உண்டாக்குற புதிய மனுஷன் தரித்து கொள்ளணும். ஆனால் இந்த ரட்சிப்பை குறித்து என்னெல்லாம் வசனம் சொல்லுகிறதோ அதை ஏ அதை ஏற்றுக்கொண்டு, ஆனால் நீதியை குறித்த வசனங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும் பொழுது அந்த ரட்சிப்போட நீதி சேர்ந்து விளையாதுங்க. நம் வாழ்க்கையில் இது கிரியை செய்யாது. ஆண்டவர் அதன் மூலமா என்ன கிரியை செய்யணும்னு நினைச்சாரோ செய்ய முடியாது. பழைய ஏற்பாட்டில் சங்கீதம் நூற்றி பத்தொம்போதுல நூற்றி இருபத்தி மூணாவது வசனம் சொல்லுகிறது. பக்தன் தீர்க்க தரிசனமாக சொல்றார், அவருடைய ரட்சிப்புக்காக நீதியின் வார்த்தைக்காக காத்திருக்கிறதுனால் என் கண்கள் பூத்து போகிறது. அவங்க பாருங்க, அவ்வளோ மேன்மையாக நினைச்சாங்க இந்த ரட்சிப்பின் கிரியை, நீதியின் வார்த்தை. அது காத்திருக்கிறதுனால என் கண்கள் பூத்து போகிறது. இங்கே ஏசாயா புத்தகத்திலே நாம் பார்க்கும்பொழுது அறுபதாவது அறுபத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்து பதினொன்றாவது வசனம் வாசிங்க.
கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழ்கிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூர்ந்திருக்கிறது. மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்து கொள்ளுகிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்து கொள்வதற்கும் ஒப்பாக அவர் இரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார். பூமி தன் பூண்டுகளை விளைவிப்பது போலவும் தோட்டம் தன்னில் விதைக்கப்பட்டவைகளை முளைப்பது போலவும் கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுவார்.
அல்லேலூயா. ரட்சிப்பும் நீதியையும் இங்க என்ன பார்க்கிறோம்? ஆண்டவர் எப்படி சொல்றாரு? அதை நீதி, ரட்சிப்பின் வஸ்திரம், நீதியின் சால்வை. இது ரெண்டும் உடுத்திக் கொள்வது எப்படின்னா, எப்படி ஒரு மணவாட்டி மணவாளன் அந்த திருமணத்துக்காக தங்களை ஆயத்தப்படுத்துகிறாங்களோ, அப்படியாக தேவ ஜனமே இயேசுவுக்கு ஒரு கற்புள்ள ஒரு மணவாட்டியாக நாம் இருக்க, சபை ஆயத்தப்பட, சபையில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் அவங்க வாழ்க்கையில ரட்சிப்பும் நீதியும் சேர்ந்து விளையணுங்க. அப்படின்னா ரட்சிப்புக்குரிய வார்த்தைகளையும் நீதிக்குரிய வசனங்களும் என்னெல்லாம் வேதம் சொல்லுகிறதோ அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளணும், அதுக்கு ஒப்பு கொடுக்கணும், விசுவாசிக்கணும். ஆக்சுவலி சொல்ல போனால் இயேசுவை ரட்சகராக ஏற்றுக்கொண்டவங்க நீதி முதலாவது தேடணும்னு சொல்லுது இல்லையா? ஸோ அதை அதை ஏற்றுக்கோங்க. நீதி பற்றி என்ன சொல்லுது அதெல்லாம் எடுத்துக்கினாதான் ரட்சிப்பு கூட அது சேர்ந்து விளையும்.
இல்லை இல்லைங்க, ரட்சிப்பு தான். பட் வேதம் சொல்லுது, நீதியை குறித்து முதலாவது நீதி ராஜ்யத்தை தேடு. அவருடைய சுவாபம் அந்த நீதி, பாவத்துக்கு செத்து நீதி பிழைக்கணும். ஸோ நீதியை பற்றி வேதத்தில் என்னெல்லாம் சொல்லுகிறதோ அந்த வசனங்களையும் நம்ம ஏற்றுக்கொள்ளும். எப்படி ரட்சிப்புக்குரிய வார்த்தைகள் எல்லாம் ஏற்றுக்கொள்கிறோமோ, நீதிக்குரிய வார்த்தைகள் எப்படியெல்லாம் வேதத்தில் சொல்லப்படுதோ அதை அப்படியே எடுத்துக்கோங்க. அப்போதான் நம் வாழ்க்கையிலே ரெண்டும் சேர்ந்து விளையும், கிரியை செய்யும். ஸோ இங்கே வேதத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் அவ்வளவாக வைராக்கியத்தோடு அவர் சொல்லுகிறார், இந்த ரட்சிப்பும் நீதி சேர்ந்து விளைவதை குறித்து இதை நான் உண்டாக்கினேன் என்று சொல்லுகிறார். அப்புறம் அவர் சொல்லுகிறார், அது வந்து மணவாளன் மணவாட்டி எப்படி ஆயத்தப்படுறாங்களோ அந்த மாதிரி ஒரு அனுபவம். அது நமக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம் நம் வாழ்க்கையிலே அது பெருக செய்யும். ஆகையால் தேவ ஜனமே, இந்த ரட்சிப்பும் நீதியும் நம் வாழ்க்கையிலே சேர்ந்து விளைய வசனத்தின்படி நம்மை விட்டு கொடுப்போம். ஆண்டவரும் தவிக்கிறார். அதே ஏசாயா அறுபத்தி ரெண்டு ஒன்றாவது வசனம்.
சீயோனின் நிமித்தமும் எருசலேமின் நிமித்தமும் நான் மௌனமாயிராமல் அதன் நீதி பிரகாசத்தைப் போலவும் அதன் இரட்சிப்பு எரிகிற தீவெட்டிகளைப் போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமல் இருப்பேன்.
பார்த்தீங்களா? மௌனமாக இருக்க மாட்டேன், அமராமல் இருக்க மாட்டேன். இப்போ ஒரு காரியம் நடக்கு நடக்கணும்னு நம்ம தவிக்கும் பொழுது அதை குறித்து பேசிக்கொண்டே இருப்போம், அதுக்காக தவிச்சுனே இருப்போம். இப்போ ஏதாவது ரொம்ப டெஸ்பரேட்டாக ஒரு காரியத்தை காத்திருந்தா உட்காரவே முடியாது, ஏஞ்சி நடந்துக்கினே இருப்போம். நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன். ஒரு விஷயம் குறித்து ஒரு தவிப்பு இருக்கும் பொழுது அப்போது உட்காரக்கூட முடியாது, ஏஞ்சி நடந்துனே இருப்போம், மௌனமாய் இருக்கவும் மாட்டோம். அதே போல் ஆண்டவர் சொல்கிறார், அவருடைய ரட்சிப்பும் நீதியும் பிரகாசத்தை போலவும் தீவெட்டியை போலவும் அது வெளிப்படணுமா? யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் அந்த ரட்சிப்பும் நீதியும் சேர்ந்து விளையுதோ ஆண்டவரே தவிச்சு நிற்கிறாருங்க. அது வெளிப்படும் மட்டும் உங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்கிற அந்த ரட்சிப்பு நீதியின் கிரியை அது ஆண்டவர் வெளியே கொண்டு போவார். அது வெளியாகும் வரைக்கும் அவர் அமராமல் மௌனமாயிராமல் இருப்பார். நாம் எல்லாரும் இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு இந்த உன்னதமான அந்த அனுபவத்துக்குள்ளே நாம் கடந்து போவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.